வணக்கம். அஹ் என்னுடைய பேர் வந்து கீர்த்திகா ஸ்டீவன். அஹ் நான் வந்து அஹ் ஓவியம், ஃபோட்டோகிராஃபி, இந்த கலை சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் செய்கிறேன். அஹ் இது வந்து என்னுடைய கண்காட்சி. இது உமன்ஸ் டே ஸ்பெஷல், மகளிர் தினத்துக்காக women ஸ்பெஷல் எடிஷன் வந்து அஹ் இன்றைக்கு தான் ஓப்பனிங். நாங்கள் ஏழு மணிக்கு ஓப்பன் பண்ணினாங்க. மேயர் வந்து வா இதை ஓப்பன் பண்ணி வைக்கிறதுக்கு. அஹ் இந்த exhibition வந்து கடைசியாக இருபத்தி ஏழாம் தேதி மார்ச் வரைக்கும் இங்கே இருக்கும். ஆஹ் ஒன்பது மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே வந்தால், மெட்ரோ பதிமூணாம் நம்பர் மெட்ரோவில் கடைசி ஸ்டேஷன் Châtillon இறங்கி வந்தால் ஒரு அஹ், இருபது நிமிஷம் வாக், அதுக்குள்ளே வந்து இது பார்க்கலாம்.
இந்த ஓவிய கண்காட்சிக்கு வார மக்களுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த ஒர்க் எல்லாம் வந்து உமன்ஸ், பெண்கள் ஓவியம், அஹ் பெண்கள் ஓவியம், அஹ் மயில், அஹ் பறவைகள் மேலே உள்ள விருப்பமும் அஹ் பெண்கள் மேலே உள்ள மதிப்பும், ஆம், அதுதான் இந்த ஓவியம் சொல்லுவது. அடுத்தது இது வந்து நிறைய அஹ், இயற்கையான material, oil painting, digital painting, photography, மரத்தால் செஞ்ச சிற்பம் என்று சொல்லி, அஹ், பரதநாட்டியம், மூமெண்ட், பொய்க்கால் குதிரை, ஆம், அம்மம்மா, அப்படி அஹ், மயில், அஹ், நடனம் வந்து நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறேன். அண்ட் மூன்று மொழியில் எழுதியிருக்கிறேன், tamil, ஆங்கிலம், பிரெஞ்சு. ஆம், இது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அண்ட் எனக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கன நாளுக்கு பிறகு கிடைச்சது. ஸோ வந்து பாருங்க கண்டிப்பாக. இந்த கண்காட்சி வந்து இப்போ கிராஜுவ ஃப்ரீ தான், பார்க்குறதுக்கு ஃப்ரீ என்ட்ரன்ஸ். ஸோ பே பண்ண தேவையில்லை.
நன்றி அக்கா.
நன்றி.